தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஆண்டவனின் அருள் நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளே மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி அவனுடைய அளப்பரிய கருணையை நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்விலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் உண்டு. அந்த சிவனின் தோற்றத்திலே நாம் மதிமயங்கி நிற்போம். அதனால்தான் அவருக்கு எல்லா விதமான அபிஷேகங்களும் செய்வோம். அபிஷேக பிரியன் அப்படின்னே சிவனுக்கு ஒரு வர்ணனை உண்டு. அவருடைய தலையிலிருந்து கங்கை நிதானமாக வெளிவந்துட்டுருக்கும். அதுவே அபிஷேகம்தான். நம்ம பாகுபலின்னு ஒரு படத்தில் பார்த்துருப்போம், சிவலிங்கத்தை கொண்டு அந்த அருவிக்கு கீழே வைப்பார், ஃபுல்லாக அது மேலே அபிஷேகம் ஆறுது அப்படின்னு. அப்படி இந்த ஜலகண்டேஸ்வரரான இந்த சிவனுக்கு முக்கியமாக ஒரு அபிஷேகம் உண்டென்றால் அது அன்ன அபிஷேகம். அன்னத்தினால் அபிஷேகம் அப்படின்னு சொல்லி உண்டு. இது எதனால் இந்த அபிஷேகம் யார் கொண்டு வந்தால், இதுக்கு புராணத்தில் எதனா ஒரு ஒரு சான்று இருக்கிறதா, இந்த அபிஷேகம் பண்ணுவதனால் நமக்கு என்ன பலன், நம்ம எப்படி அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், இப்படிப்பட்ட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் இந்த காணொலியிலே நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே நாம் தொடர்ந்து காண்போம். அனைத்து விஷயமான உயிர்களுக்கும் படியளக்கிறது பெருமாள், பரமசிவன் தான் படியளக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட படியளக்கும் சிவபெருமான் எல்லாருக்கும் படியளந்துட்டாரா அப்படின்றத ஒரு செக் அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு நாள் என்ன பண்ணுறாங்களா, ஒரு சிறிய எறும்பை எடுத்து ஒரு பாத்திரத்தில் இது மூடி வச்சுட்றா. எல்லாருக்கும் படியளக்கிற பெருமாள் இந்த எறும்புக்கும் பண்ணுறாரா? ஆணை முதலான எறும்பு ஈராக அப்படின்னு மாணிக்கவாசக பெருமாள் சொல்வார். அப்படி எல்லா பிறப்பும் பிறந்திருக்கிற நமக்கு இந்த பெருமாள் படியளக்கிறாரா, சாதம் கொடுக்குறாரா அப்படின்னு பார்க்குறா. சாயங்காலம் ஆயிடுச்சு. சிவபெருமான்கிட்ட கேட்குறா, எல்லாருக்கும் இன்றைக்கி நீங்கள் படி அளந்தாச்சா? ஆயிடுத்து. இருக்கட்டும், நான் ஒரு பாத்திரத்துக்குள்ளார ஒரு எறும்பு வச்சுருக்கேன், நான் எடுத்து பார்க்குறேன்னு பார்க்குறா. அந்த எறும்பு வாயிலும் அந்த வாய்க்குள்ளே நுழையிற மாதிரி நொய்யரிசியை வைத்து இருக்கிறாராம் இறைவன். அப்படி நமக்கு அன்னம்பாளிக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நாம் இந்த அன்னாபிஷேகத்தின் போது தொழப்போகிறோம். ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அஸ்வினி நட்சத்திரம், இதுதான் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய அந்த நாள் அன்ன அபிஷேகம் செய்வதற்கான உகந்த நாள் அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை அடுத்துள்ள மயிலாப்பூர். இந்த மயிலாப்பூரில் பாடல் பெற்ற ஸ்தலம். ஞானசம்பந்தர் வருகிறார். அவரே எண்ணி இருந்த பூம்பாவை இறந்து விடுகிறாள். இவர் காதுக்கு எட்டுறது. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிகம் பாடுறார். அந்த பதிகத்திலே மயிலையை கொண்ட இந்த கற்பகாம்பாள் மயில் ரூபத்திலே வந்து சிவனுக்கு உகந்த பணிகளை செய்து அவள் அவருடன் சேர்ந்த போது அன்னத்தினாலே செய்யக்கூடிய அன்னாபிஷேகம் நடந்த இந்த நிகழ்வையும் நீ பார்க்காமல் போனாயே பூம்பாவாய் அப்படின்னு அந்த ஞானசம்பரோட பதிகத்தில் இருக்கிறது. அப்போது பதினெண்டு திருமுறையிலும் இருக்குது, பழைய சான்றும் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் என்ன ஆகிறது, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். இந்த சுவாமிக்கு பூதகணங்கள் சிவகணங்கள் எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் படையெல்லாம் நம்ம கொடுக்கறதில்ல. அபிஷேகம் பண்ணி ஆராதனை செய்கிறதெல்லாம் யாருக்கு? சுவாமிக்கு தான் நம்ம செய்கிறோம். யாருக்கும் அந்த பூதகணங்களுக்கோ சிவகணங்களுக்கோ நாம் செய்வதில்லை. இவாளெல்லாம் ஒரு விஞ்ஞ விஞ்ஞாபனம் போடுறா, ஒரு விண்ணப்பம் சுவாமிண்ட போய் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறா, எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கும் பசியாகிறதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படின்னு கேட்கும்போது இந்த ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அன்று அசுபதி நட்சத்திரத்தினுடைய இருக்கக்கூடிய இந்த நாளிலே எனக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தின் அந்த பிரசாதம் உங்களை வந்து சேரும், பசியாறுவீர்கள் அப்படிங்கிறார்.
அதனால்தான் இன்றைக்கும் பார்த்துருக்கலாம் நீங்கள், அன்னாபிஷேகம்னு அந்த லிங்கத்துக்கு ஃபுல்லாக அன்னத்தை வைத்தால் அபிஷேகத்தை பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி லிங்கத்தை பண்ணி மேலே தலையில் வைப்பாங்க. அது எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சோம் அதை கொண்டு போய் குளத்திலோ நீர்நிலைகளில் ஆற்றிலோ எங்கேயோ ஒரு இடத்துல கரைத்து விடுவார்கள். அப்போது எல்லா பூதகணங்களுக்கும் லட்சோப லட்ச கோடி உயிர்களுக்கு சாதம் அளித்ததாக பலன். இந்த பலன் மட்டுமல்ல, வேதத்திலே ஐந்து விதமான மாயங்கள் சொல்கிறது. அன்னமய, பிராணமய, மனோன்மய, விஜானமய, ஆனந்தமயாமே அப்படின்னு சொல்கிறது. ஐந்து விதமான மாயை நமக்குள்ள இருக்குது. அப்படிலாம் முடிஞ்சால் தான் ஆனந்தத்தை அடைய முடியும். அதுக்கு முதல் பிரதானமான மாயை எதுன்னா அன்னம். சாப்பிட்டா திருப்தியாக இருக்குது சார், சாப்பிட்டுட்டா சார் அப்படின்வான். அதனால தான் அன்னதானத்தை பிரதானமாக வைத்தார்கள். எந்த ஒரு பொருளையுமே நமக்கு போதும் அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. ஆனால் சாப்பாடு கொடுத்தா மட்டும் போதும் போதும் இது மேலே என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிடுறோம். அப்படி அன்னமயம், நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த திருப்தி அப்படிங்கிற வார்த்தை வர்றது இந்த சாதத்தில் வருது. இப்படிப்பட்ட சாதத்தை எடுத்து அப்படி ஒரு கையில் வச்சு பாருங்களேன். அந்த ஒரு அரிசி ஒரு சாதம் அப்படி பார்த்தீங்கன்னா அது லிங்க ஸ்வரூபத்தில் இருக்கும், ஒரு கோல வடிவில் இருக்கும். ஆவுடையார் இல்லாத லிங்கஸ்வரூபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி லிங்கஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த அன்னத்தை ஒருங்கே சேர்த்து இந்த சிவபெருமானுக்கு நாம் படையலாக படைக்கிறோம். அவர் மேல் அபிஷேகமாக போகிறோம். இப்போ கோடானு கோடி சிவலிங்கத்தை பார்த்த பலன். நார்மலாக கோயிலில் சகசிரலிங்கம்னு பார்ப்போம், ஆயிரம் லிங்கங்கள் பார்ப்பது. காசியிலெல்லாம் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மெத்தடாக எப்படின்னா, ஆளுக்கு கையில் கங்கை எடுத்துட்டு ஒரு ஒரு சிவன் லிங்கத்துக்கும் நீங்களே அபிஷேகம் பண்ணலாம். உங்களால் ஆன பாத்திரங்கள் எடுத்து கொண்டு போய் எல்லா லிங்கங்களுக்கும் அபிஷேகம் பண்ணுவது அப்படின்னு தொடர்ந்து செய்வார்கள். இது புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரம் கோடி லிங்கத்தை ஒரே நேரத்தில் பார்ப்பது இது எவ்வளோ பெரிய விசேஷமான விஷயம். இது இந்த ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய துலா மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமியிலே அஸ்வினி நட்சத்திரத்திலே நடக்கிறது. எல்லா தெய்வத்திலும் பிறந்த தெய்வமாக சிவபெருமானை பல கோடி சிவலிங்கங்களாக ஒருங்கே காண்பது அப்படின்னா எவ்வளோ ஆனந்தமயாக இருக்கும். அப்போ அன்னமய பிராணமய மனோன்மய விஞ்ஞானமய ஆனந்தமயாமே அப்படிங்கிறதுக்கான ஃபுல் அர்த்தத்தை நம்ம அன்றைக்கி உணர்ந்துடலாம். அப்படி சிவனை உள்ள உருக்கி உள்ளத்திலே வரக்கூடிய எழுச்சியினாலே பரவசப்பட்டு திருவாசகத்துக்கு உருகார் உருகாசகத்துக்கும் உருகார்னு சொல்லுவோமே, அப்படிப்பட்ட உள்ளத்தை உருக்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த அன்னமயம்.
அதனால தான் இன்றைக்கி படைத்தல் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்துட்டு காய்கறி கனிகள் எல்லாத்தையுமே அது அலங்கார பொருள்களாக வைப்போம் வச்சு சுவாமியை படைத்து நம்ம வணங்குதல் அப்படின்னு வைத்திருக்கிறோம். இப்போது நம்ம பகுத்தறிவு தன்மையில் பார்க்கும்போது இது எதுக்காக பண்ணுறோம்? ஒன்று, சாப்பாடு முக்கியம். எதையுமே தெய்வமாக மதிப்பது சனாதனம். அன்னத்தை நாம் தெய்வமாக மதிக்கிறோம், அதனால் தெய்வத்துக்கு சமர்ப்பிக்கிறோம், எல்லாருக்கும் திருப்பி பிரசாதமாக கொடுக்க போகிறோம். கோடானு கோடி லிங்கங்களாக பார்த்து விட்டோம், அதனால் கோடானு கோடி விஷயங்கள் நமக்கு பலன்களாக வரப்போகிறது. இந்த சிவலிங்கத்தின் மேலே பிடித்த இன்னொரு சிவலிங்கத்தை நாம் எல்லா நீர்நிலையும் கொடுக்குறோம். எல்லா உயிரினங்களுக்கும் கணங்களுக்கும் சிவகணங்களுக்கும் பூதகணங்களுக்கும் இது உணவாக போகிறது. அப்போ ஏகப்பட்ட பிரதிபலன்களை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். இவ்வளவும் புண்ணியம் தானே. இந்த புண்ணியம்லாம் யாருக்கு? இருக்கிற சந்ததிகளுக்கெல்லாம் வரும். சாப்பாட்டு கவலையே இல்லாமல் போகும் அப்படிங்கிறார். இதெல்லாம் பண்ணால் என்னாகும்? ஒருத்தனுக்கு இந்த மாதிரி அன்னமயமாக ஒன்று பார்த்துட்டான்னா அவனுக்கு சாப்பாடு இனிமேல் யதேஷ்டமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வாழ்நாள் பூருக்குமே அவனுடைய சந்ததிக்குமே இது நடக்குமா. தனக்கு மட்டும் சாப்பாடு இல்லாமல் இல்லை, சந்ததியே சாப்பாடு கஷ்டம் இல்லாமல். எஞ்சான் உடம்புக்கு வயிறே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிரசே பிரதானங்கிறத விட வயிறே பிரதானம் ஆயிடுச்சு. சாப்பாடு கொடுத்தா எல்லோரும் சந்தோஷமாயிடுவாங்க. முன்னெல்லாம் அதுதான் கூலிக்கு சாப்பாடு, மரக்கா நெல் கொடுக்கறது அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதனால் இந்த விஷயத்தில் ரொம்ப பர்டிகுலராக நமக்கு சாதம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துட்டார். கொதிநிலையில் வந்த நெல் அரிசியாய் மாறி அந்த அரிசி வெந்து அந்த பதம் அப்படின்னு சொல்லுவோம். எது சொல்லுவோம் நம்ம? ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி ஒரு சோறை பதமாக்கி நம் மனத்தையும் பதமாக்கின விஷயம்தான் இந்த அன்னமயத்துடைய பேசிக் ஐடியா. அப்போ நம்ம மனதிலே ஒருநிலைப்படுத்தி பதப்படுத்தி கொள்வதற்கான வந்த வழி அப்படின்னு முன்னோர்கள் மறைப்பொருளாய் வைத்து விட்டார். நீ எப்படி புரிஞ்சுக்கணும்? வேகுது சாதம், எங்கேயோ விளைந்தது, நெல்லெல்லாம் இருந்தது, மேலே உமியெல்லாம் எடுத்துட்டா மேலே இருந்த கசடுகள் எல்லாம் போனால் வெள்ளையாக இருக்கக்கூட மனது வந்து விட்டது. அந்த மனதை நீரிலே எகைன் அலசி கழுவி அதை கொதிநிலைப்படுத்துகிறா. இவ்வளோ பண்ணினா பிறகு என்ன ஆகுது? அது சிவலிங்கம் மாதிரி மாறிடுது, லிங்கஸ்வரூபமாக மாறுறது. அப்போ ஒருத்தர் தன்னுடைய நிலையிலிருந்து மேம்பட்டு அவனே நான் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு புரிந்து கொள்வதற்கான வழி இந்த அன்னமயத்தில் இருக்கிறது அப்படின்னு காட்டி கொடுக்குறார் ஞானிகள். அதனால தான் இந்த அன்னாபிஷேகம் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இந்த வருடம் ஐந்தாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சாயங்கால வேளையிலே இந்த அன்னாபிஷேகம் எல்லா சிவன் கோயிலிலும் நடக்கும். அனைத்து விதமான சிவன் கோயிலும் இது ரொம்ப முக்கியமாக நடக்கக்கூடிய நிகழ்வு. இதை காண்பதே பிறவி பயன். கண்டால் என்னது முக்தி. இதை கண்ணில் ஜலத்தோடு பார்க்கணும் அப்படிங்கிறா சுவாமி. அப்படி பிரியத்தோட ஆஹா இத்தனை ஆயிரம் கோடி லிங்கத்தை ஒருங்கே காணுவதற்கு எனக்கு வழி செய்து கொடுத்தாயே சிவனே அப்படின்னு அவரை வணங்கும் போது அவனருளாலே அவன் தாள் வணங்க அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு என்றும் தொடர்ந்திருக்கட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சம்போ மகாதேவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.